பெரும்பான்மையான ஹிந்து மக்களுடைய மனசை காயப்படுத்துற மாதிரி திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய இஸ்லாமிய எம்பி நவாஸ்கனி அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையில உட்கார்ந்து அசைவ உணவை சாப்பிட்டிருக்காரு. அதற்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் கேள்விலாம் கேட்டிருந்தாரு. நவாஸ்கனி அவர்களுக்கு எதிராக எல்லாம் பேசியிருந்தாரு. அதுக்காக இவரு என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? அண்ணாமலை பற்றி தேவையில்லாததெல்லாம் பேசி சவாலா வேற விட்டுருக்காரு. இவ்வளோ பச்சையா பொய் பேசி அது எப்படிதான் தைரியமா சவாலா விடுறாருன்னு தெரியல. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக ஒரே ஒரு முக்கியமான துணுக்கு செய்தி இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தை சேர்ந்த இஸ்லாமிய எம்பி நவாஸ்கனி அவர்கள் அடிச்ச அந்த பல்டி பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு காலையில திரு நவாஸ்கனி அவர்கள் ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல நான் திருப்பரங்குன்றம் மலையில அசைவ உணவு சாப்பிடவே இல்லை, அது பொய்யான செய்தி, அண்ணாமலை அவர்கள் அவதூறு பரப்புறாரு, அண்ணாமலைக்கு இதே வேலையா போச்சு, நான் என்னுடைய ஆதரவாளர்களை கூட்டின்னு போயிட்டு திருப்பரங்குன்றம் மலையில அசைவ உணவு சாப்பிட்டேன்னு அண்ணாமலை நிரூபிப்பாரா? அப்படி அவர் நிரூபிக்கலன்னா அவருடைய பதவியை அவரு ராஜினாமா பண்ணுவாரா அப்படின்ற மாதிரிலாம் நவாஸ்கனி அவர்கள் பேசியிருக்காரு. உங்களுக்கு ஏதாச்சும் செலக்டிவ் அம்னிஷியா இருக்கா சார்? இல்லைன்னா வேணும்னு இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தணுன்றதுக்காக திட்டம் போட்டு இது மாதிரி பொய்ய பேசுறீங்களா? திருப்பரங்குன்றம் மலையில அங்க காவலர்கள் கிட்ட எம்பி நவாஸ்கனி அவர்கள் பேசின ஒரு காணொலியை போடுறேன் பாருங்க.
இல்ல உணவுப் பொருள் நான்வெஜ் எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
நான்வெஜ்
இல்ல, அவர் சொல்லட்டுங்க.
கேட்கணும் சொல்றது.
இல்ல இப்ப நாங்க கொண்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது
பிரியாணி கொண்டு போறாங்க, அதான் கேட்குறேன்.
பிரியாணி கொண்டு போறாங்க, சமைச்சு கொண்டு
ஆ,
ஆமா, அதான் கேட்குறேன்.
போறீங்களா?
ஆமா,
சமைச்சு சாப்பிட்றதுன்னா சரிங்க.
சாப்பிட்றதா எடுத்துட்டு போகலாம்.
ஆமாம் சார்.
பாத்தீங்களா, நவாஸ்கனி எம்பி அவர்கள் பேசினதை நீங்க கேட்டீங்களா? நாங்க இது மாதிரி பிரியாணி கொண்டு வந்திருக்கோம், நாங்க மலையில போய் சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி காவலர்கிட்ட அவர் கேட்கிறாரு. இப்போ காலையில நடந்த பிரஸ் மீட்ல இந்த விவகாரம் குறித்து எப்படி பிளேட்டை மாத்தி திரு நவாஸ்கனி அவர்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க.
அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியவர் வந்து அவரை வந்து எம்பி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று. நான் கேட்கின்றேன், அங்கே போய் ஆள்களை அழைத்து கொண்டு மலையிலே போய் பிரியாணி சாப்பிட்டார் என்று சொன்ன அண்ணாமலை பதவி விலகுவாரா? அதை நிரூபிக்கவில்லை என்றால் நான் அங்கே போய் கூட்டத்தினரை அழைத்து கொண்டு மலையில் சென்று பிரியாணி சாப்பிட்டதா சொன்னால் நான் பதவி விலகுவதற்கு தயார். அவர் சொன்ன குற்றச்சாட்டை நிரூபிக்கவில்லை தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலை பதவி விலகுவாரா? அந்த பொறுப்பிலிருந்து அவர் விலகுவாரா? உண்மைக்கு புறமான தகவல்களை, பொய்களை தொடர்ந்து தமிழகத்திலே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர் அண்ணாமலை அவர்கள்.
ஐபிஎஸ் படிச்சுட்டு பொய் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்து இன்னும் கூடுதலா எப்படி எல்லாரும் நம்புற மாதிரி அந்த பொய்யை சொல்லணுங்கிறத ரொம்ப தேர்ச்சி பெற்று வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஏன் சார் இப்படி புழுகுறீங்க? இவ்வளோ பச்சையா ஒரு எம்பி புழுகுறாரு. இதை பார்த்துக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? நெவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. 2 நாட்களுக்கு முன்பாக திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலைக்கு தனது ஆதரவாளருடன் சென்ற ராமநாதபுர பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி ஹிந்து மக்கள் புனிதமாக கருதும் திருப்பரங்குன்றம் மலையில் அமர்ந்து அவருடன் வந்தவர்கள் அசைவ உணவு உண்ணும் புகைப்படத்தை அவரது சமூக வலைதள பக்கத்திலேயே பகிர்ந்திருந்தார். பொதுமக்கள் மற்றும் தமிழக பாஜக சகோதர சகோதரிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் தற்போது அசைவ உணவு உண்டதை நிரூபித்தால் தனது பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்கிறார். அப்படி கூறும் காணொலியிலேயே இறுதியாக தனது ஆதரவாளர்கள் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் அசைவ உணவு உண்டதை ஒப்புக்கொள்கிறார். நாட்டின் இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் கட்டுப்படுவேன் என்று உறுதிமொழியை ஏற்று பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற திரு நவாஸ்கனி அதனை முழுமையாக மீறியிருக்கிறார். மேலும் திருக்கோவில் மலையில் அசைவ உணவு உட்கொண்டதை அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டதன் ஒரே நோக்கம் ஹிந்து சமய மக்களை புண்படுத்துவது மட்டுமே. தான் கூறியதை போல கோவில் மலையில் அசைவ உணவு உண்டதை நிரூபித்தால் பதவி விலக தயார் என்று கூறியிருக்கும் நவாஸ்கனி அவரது வாயாலேயே உண்மை ஒப்புக்கொண்டதால் உடனடியாக அவர் பதவி விலகுவதோடு தமிழ் மக்களின் மனம் புண்படி முருகப்பெருமான் திருக்கோவிலை அசுத்தப்படுத்தியதற்கு பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் காட்டமா இந்த பதிலடியை கொடுத்திருக்காரு. இப்போ உங்களுக்கு நவாஸ்கனி அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன். ஒரே நாள்ல திருப்பரங்குன்றம் மலையுடைய பெயரை மாத்துறதுக்கான முயற்சியில இவர் எப்படி இறங்கியிருக்காருன்னு பாருங்களேன். மதுரை சிக்கந்தர் மலை தர்கா, மதுரை சிக்கந்தர் மலை தர்கா, திருப்பரங்குன்றம் மலைய இவர் பாருங்க சிக்கந்தர் மலை தர்கான்னு போட்டு வச்சிருக்காரு. இப்படி மேல இருக்கிற ட்வீட்ல போட்டிருக்காரா, கீழே என்ன போட்டிருக்காருன்னா சிக்கந்தர் தர்கா மலை, சிக்கந்தர் தர்கா மலை. அதாவது அந்த ஒட்டுமொத்த மலையும் அவங்களுடையதுதான், அந்த சிக்கந்தர் தர்காவுடையதுதான் அப்படின்ற மாதிரி இந்த ட்வீட்ல அவர் போட்டு வச்சிருக்காரு. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த ஆசைப்படுறேன். திரு நவாஸ்கனி அவர்கள் வக்பு வாரியத்தினுடைய தலைவரா இருக்காரு, தமிழக வக்பு வாரியத்தினுடைய தலைவரா இருக்காரு. அப்போ இவர் இப்படி பேசுறதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா இந்த வக்பு வாரியத்துடைய வரலாறு அப்படித்தானே இருக்கு. சார், நீங்க அசைவ உணவு சாப்பிட்டதா ட்வீட்டா போட்டிருக்கீங்க, சாப்பிட்டதனுடைய இமேஜஸும் நீங்களே போஸ்ட் பண்ணிருக்கீங்க. இப்ப என்ன சார், நான் அந்த இடத்துல அசைவ உணவை சாப்பிட்டதை உங்களால நிரூபிக்க முடியுமான்னு கேக்குறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும்னு நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா சார்? நீங்களும் என்ன சார் 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த திராவிட அரசியல் கட்சிகள் பண்ண அரசியல் மாதிரியே பண்ணிட்டு வரீங்க. நாம இப்போ 2025ல இருக்கோம். தயவு செய்து நிகழ்காலத்துக்கு வாங்க. இப்போ டெக்னாலஜி எப்படி வளர்ந்து கிடக்குது, ஒவ்வொருத்தவங்க கையில ஸ்மார்ட் போன் இருக்கு, எல்லாருக்குமே எல்லா விஷயமே உடனுக்குடன் தெரிய வந்துருது. இந்த நேரத்துல இப்படியா பச்சையா புழுகுவீங்க? இது மாதிரிலாம் நீங்க பொய்யா பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு வினையா முடியும்னு நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா சார்?
நவாஸ்கனி எம்பியை எந்த இடத்தில் சந்தித்தாலும் செருப்பால் அடிப்பேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் என் இந்துக்களின் உணர்வுகளை மதிக்காத ஒருவன் இந்த தேசத்தில் அவன் இஸ்லாமியனாக இருக்க முடியாது. அவன் இஸ்லாமிய நம்பிக்கைக்கும் எதிரானவனாக, ஒரு விரோதியாகத்தான் இருப்பான். மத கலவரத்தை ஊட்டக்கூடிய ஒரு அதிபயங்கரமான ஒரு ஆபத்தானவனாகத்தான் நவாஸ்கனி எம்பி இருப்பார் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக நான் எங்கு பார்த்தாலும் செருப்பால் அடிப்பேன். அன்றைக்கு அந்த இடத்துல மலையின் ஒரு பகுதியில் தர்கா கட்டுறீங்கன்னா அன்றைக்கு இருந்த இந்துக்கள் பெருந்தன்மையாக சகிப்புத்தன்மையோடு, சரி நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய பெரியவர் ஒருத்தர் மதகுரு இறந்து போயிருக்கிறார், அதுக்காக ஒரு சமாதி கட்டாங்கன்னா கெட்டிக்கிட்டுமே அவங்க பெருந்தன்மையை விட்டு கொடுத்ததுக்கு இன்னைக்கு நீங்க வந்து வம்பிழுக்கிறீங்களா? அது இந்துக்களுடைய பெருந்தன்மை தானே அது. அதை ஏன் நீங்க காயப்படுத்துறீங்க? அது எப்படி வக்ஃபா மாறிடும்? விட்டு கொடுத்தாங்க. விட்டு கொடுத்ததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அன்றைக்கு இருந்த இஸ்லாமியர்கள் சமூக நல்லிணக்கத்தோடு, மத நல்லிணக்கத்தோடு, இந்துக்களோடு உறவுகளோடு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நாம வந்து அரேபிய நாட்டிலிருந்து வரல, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரல, நாம இந்த மண் மக்கள். என் தலைமுறையில 4-5 ஜெனரேஷனுக்கு முன்னால என் முப்பாட்டன் முருகனாகவோ கந்தனாகவோ இருந்திருக்கிறான். அதனால நான் அந்த வழிமுறையை மதிக்கிறேன்னு சொன்னதுனாலதான் அங்கு ஒரு தர்கா கட்டுவதற்கும் இஸ்லாமிய அடிப்படையில் வழிபாடு செய்வதற்கும் அங்குள்ள இந்துக்கள் அனுமதிச்சாங்க. இன்றைக்கு அந்த இந்துக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் விதமா இந்த நவாஸ்கனி என்கிற பாராளுமன்ற உறுப்பினர் இஸ்லாமியர் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிச்சிருந்தா கூட நீ வந்து இவ்வளவு ஆணவத்தோட செஞ்சிருந்தா எங்களுக்கு மனசாரி இருக்கும். ஆனா பெரும்பான்மை இந்துக்கள் உனக்கு வாக்களித்து எல்லோருக்கும் பொதுவான ஒரு நபர், அங்க பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது, சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது, உணர்வுகள் புண்படுகிறது என்று இந்துக்களுடைய எழுச்சியோடு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது வேண்டும் என்றே அங்கு போய் நான் பிரியாணி சாப்பிடுவேன், அந்த கோவிலுக்கு அருகே அந்த புனிதமிக்க மலையின் அடிவாரத்தில் நான் பிரியாணி சாப்பிடுவேன்னா இந்த மாதிரி ஆட்களை செருப்பை கழட்டி அடிச்சா என்ன தப்பு என்பது என்னுடைய கேள்வி. நிச்சயமாக நான் ஊடகத்தில் சொல்லுகிறேன், வழக்கு வந்தாலும் பரவாயில்லை, நான் நவாஸ்கனி எம்பியை எந்த இடத்தில் சந்தித்தாலும் செருப்பால் அடிப்பேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் என் இந்துக்களின் உணர்வுகளை மதிக்காத ஒருவன் இந்த தேசத்தில் அவன் இஸ்லாமியனாக இருக்க முடியாது. அவன் இஸ்லாமிய நம்பிக்கைக்கும் எதிரானவனாக, ஒரு விரோதியாகத்தான் இருப்பான். மத கலவரத்தை ஊட்டக்கூடிய ஒரு அதிபயங்கரமான ஒரு ஆபத்தானவனாகத்தான் நவாஸ்கனி எம்பி இருப்பார் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ரைட்டு, கடைசியாக இருக்கிற ஒரே ஒரு துணுக்கு செய்தியை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். மதுரையினுடைய எம்பி திரு சு வெங்கடேசன் இருக்கார் இல்லையா, அவர் போட்ட ட்வீட் இது. கொல்லனின் சூடான உலையில் பழுக்க இரும்பை காய்ச்சும் போது தண்ணீரை தெளித்து குளிர வைத்தது போல உனது இனிய சொற்கள் வலி நிறைந்த எனது நெஞ்சிற்கு ஆறுதல் அளித்தன என்கிறது அகநானூறு. அதாவது தமிழர்கள் எப்பயோ இரும்பெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க சொல்லிட்டு இப்ப பேசிட்டு வராங்க பாத்தீங்களா, அதை பெருமையா பேசணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு 4 வரிய இவரு இங்க ட்வீட்டா போட்டு வச்சிருக்காரு. கோமியத்தை குடியுங்கள் என பழமைவாதிகள் போதிக்கும் நேரத்தில் எங்கள் தொழில்நுட்பத்தின் தொன்மையை பாருங்கள், இரும்பின் காலத்தை பாருங்கள் என்று உலகிற்கு செய்யப்பட்டுள்ள அறிவிப்பு எமது பெருமையின் மகுடம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ட்வீட்டை இவர் போட்டிருக்காரு. இதுல என்னப்பா இருக்கு, அகநானூர்ல இருக்கக்கூடிய அந்த பாடலை போட்டிருக்காரு. இப்ப நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை மேட்ச் பண்ணி சொல்றாரு. இதுல தப்பு ஒண்ணு இல்லையே அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். இங்க விஷயமே அந்த அகநானூறுன்னு சொல்லப்படுற அந்த 4 வரி பாடல்ல தான் இருக்கு. ஏன்னா அது அகநானூறு பாடலே கிடையாது, அது நற்றிணை பாடல். நற்றிணையில தான் இந்த பாடலானது வருது. 133:8 11ல இந்த பாடலானது வருது. ஆனா நம்முடைய சு வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்றாரு, இது அகநானூறு பாடல்னு சொல்றாரு. இந்த லட்சணத்துல இவர் எழுதின இந்த வேல்பாரி நாவலை இயக்குனர் சங்கர் அடுத்ததா படமா எடுக்க போறாராமா. ஒருவேளை அவரு அடுத்ததாக அந்த ஒரு ஸ்கிரிப்டை படமா எடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து மூன்றாவது தோல்வியா திரு சங்கர் அவர்களுக்கு அந்த படம் இருக்கும். இப்போ உங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ தமிழகத்துல பரவலா பரபரப்பா பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழகத்துல இரும்பினுடைய பயன்பாடு கிமு 3345ஆம் ஆண்டிலேயே இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லையா? அதுக்கான முதன்மை ஆதாரம் என்னன்னா பேட்டா அனலிட்டிக் அப்படின்றவங்க வெளியிட்ட இந்த ஆதாரங்கள் தான். இந்த ஒரு விஷயத்துக்கான ஆய்வு எப்ப ஆரம்பிக்கப்பட்டது, யாரால அனுப்பப்பட்டது தெரியுமா? பிப்ரவரி மாசம் 2ஆம் தேதி 2021. அப்பதான் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி சொல்லுங்கன்னு அனுப்பியிருக்காங்க. இந்த ரிசர்ச் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் எப்ப தெரியுமா வந்தது? பிப்ரவரி 21, 2021. அப்பவே இந்த ரிசல்ட் எல்லாம் வந்துடுச்சு. அந்த காலகட்டத்துல யாருங்க ஆட்சியில இருந்தா? திமுக ஆட்சியில இருந்தது இல்ல, அதிமுக தான் ஆட்சியில இருந்தது. ஆனா இப்போ இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இது எங்களால தான் கண்டுபிடிக்கப்பட்டது, நாங்க தான் உண்மையான தமிழ் பற்றாளர்கள் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இதெல்லாம் எப்படி இவன் எடுத்தான், இவன் பயங்கரமா ரிசர்ச் பண்ணிருக்கான் போலன்னுட்டு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தமிழக அரசு வெளியிட்ட அந்த டாக்குமெண்ட்ல தான் இப்ப நான் சொன்ன இந்த டீட்டெயில் எல்லாமே இருக்கு. அந்த காலகட்டங்கள்ல தமிழகத்துடைய முதலமைச்சரா இருந்தது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்தின் இறுதியில இந்த ரிசல்ட் எல்லாம் வந்துடுச்சு. ஆனா இவ்வளோ நாளா இந்த ரிசல்ட் குறித்து தமிழக அரசாங்கம் பெருசா பேசவே இல்லை, பப்ளிக்கா யாருக்கிட்டையும் சொல்லவே இல்லை. இப்ப மட்டும் ஏன் சொல்றாங்க, ஏன் தெரியுமா? ஏன்னா இப்பதான் திமுகவிற்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பாஜக ஒரு பக்கம் அரசியல் பண்றாங்க, அதிமுக ஒரு பக்கம் அரசியல் பண்றாங்க, நாம் தமிழர் கட்சி திமுகவுடைய சித்தாந்தத்தையே ஆட்டி வைக்கிற மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுகவிற்கு எதிராக மக்கள் இப்போ கொதித்தெழுந்து போயிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மொழி விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா நமக்கு பாசிட்டிவா ஏதாச்சும் வரும், பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் மக்கள் இடத்துல இருக்கும்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த ரிசல்ட்லாம் வந்து இவ்வளவு வருஷம் ஆனதுக்கு அப்புறமா இப்போ இந்த விஷயத்த பப்ளிக்கா வெளியிடுறாங்க. என்ன சொல்லி என்னங்க பிரயோஜனம்? மக்கள் என்ன திருந்தவா போறாங்க? எவ்வளவு பட்டாலும் இந்த தமிழக மக்களுக்கு புத்தி வந்துட போதா என்ன? 2021க்கு அப்புறமா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம எல்லாருமே தெளிவாவே பார்த்தோம், நாமளே அதை அனுபவிச்சிருக்கோம். 2024 பாராளுமன்ற தேர்தல்ல இந்த மக்கள் யாருக்குங்க ஓட்டு போட்டாங்க? 40க்கு 40ன்னு யாருக்குங்க தூக்கி கொடுத்தாங்க? என்ன நடந்தாலும் எவ்வளவு பட்டாலும் இந்த தமிழக வாக்காளர்களுக்கு புத்தி வந்துருமா என்ன? அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.